இப்ப நம்மாழ்வார் உபதேசிக்கிறார், நாம பகவானை மட்டும் விரும்பி போனோம்னு வச்சுக்கோங்களேன், மெய்யன் ஆகும். ஆகும்னா ஆவான்னு அர்த்தம். மெய்யன் அப்படின்னா உண்மையானவனாக, சத்தியமானவனாக, நம் மீது அக்கறை கொண்டவனா, லாயலா இருந்து மெய்யன் ஆகும். உண்மையாக என்னென்ன அருள் புரியணுமோ அத்தனையும் தரக்கூடிய உண்மையே வடிவெடுத்தவன், சத்தியமே வடிவெடுத்தவனாக மெய்யனாக ஆவான். யாருக்குன்னா விரும்பி தொழுவார்க்கு எல்லாம். அது என்ன விரும்பி தொழுவார்னா என்னன்னா, பகவானை மட்டுமே விரும்பி, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், நீதான் வேண்டும், உன்னை அடைய வேண்டும், உன்னை அனுபவிக்க வேண்டும், உனக்கு தொண்டு செய்ய வேண்டும், உன்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும், பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு மட்டுமே எல்லா அடிமைகளும் செய்ய வேண்டும்னு சொல்லி எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று என்று பகவானை மட்டுமே விரும்பி தொழுவார்க்கு, அப்படி பகவானை யார் வந்து தொழுகிறார்களோ தொழுவார்க்கு, அப்படி வணங்குவோர்க்கு எல்லாம் அவ அத்தனை பேருக்கும், அவ இன்னார் இணையார்னு கிடையாது. பிரகலாதனை போல அசுரகுலத்தை சேர்ந்தவரா இருக்கலாம், விபீஷணனை போல அரக்கர் குலத்தை சேர்ந்தவரா இருக்கலாம், கஜேந்திரனை போல ஒரு யானையா இருக்கலாம், திரௌபதியை போல ஒரு பெண்ணா இருக்கலாம், அது விஷயம் இல்ல. விரும்பி பகவானை மட்டுமே விரும்பி தொழுவார்க்கு, அவனை வழிபடக்கூடிய எல்லாம் அத்தனை பேருக்கும் மெய்யனாகும் சத்தியமானவனாக இருந்து தன்னையும் கொடுப்பார். அவ மேல அவ்வளவு அக்கறை எடுத்துண்டு இன்னும் இவாளுக்கு எதெல்லாம் நன்மைன்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கொடுப்பான் பகவான். பிரகலாதன் நரசிம்மத்தை எனக்கு வரமே வேண்டாம்னா, ஆனாலும் நரசிம்மர் என்ன பண்ணார், இல்லப்பா இந்த மனுவின் ஆட்சி காலம் முடிய நீ அசுரர்களுக்கு ராஜாவா இரு, உன் புகழை கேட்பவர் அத்தனை பேருக்கும் என் நாமத்தை பாடிய என் புகழை பாடிய பலன் கிடைக்கும், அதுக்கப்புறம் முக்தியும் அடைவாய்னு சேர்த்து பலன் கொடுத்தார். விபீஷணன் ராமன்ட்ட கைங்கரியத்தை மட்டும்தான் விரும்பி வந்தான். ஆனா அவனுக்கு இலங்கை ராஜ்யத்தையும் இலவச இணைப்பா கொடுத்தார். அத்தோடு சேர்த்து தன் குலதனமான பெரிய பெருமாள் ரங்கநாதனையே வழங்கினார். அப்போ நாம பகவானை மட்டும் விரும்பி வந்தால் மெய்யனாகும், அவன் சத்தியமானவனாக இருந்து மத்ததையும் கொடுத்துடுறார், தன்னையும் கொடுத்துடுறார். இதுதான் கற்பக மரத்துக்கும் பெருமாளுக்கும் உள்ள வித்தியாசமா. இந்த தேவலோகத்துல கற்பக மரம்னு ஒரு மரம், கேட்டவர் கேட்ட பொருளை கேட்டவுடன் கேட்டபடி கொடுக்கும். ஆனா கற்பக மரத்துக்கிட்ட நீ மத்ததை குடுன்னு கேட்டா கொடுக்கும், நீ உன்னையே கொடுன்னா கொடுக்காது. அந்த இடத்துல கற்பக மரமே பொய்த்து விடுமா. ஆனா பெருமாள் எப்படின்னா மெய்யன், சத்தியமானவர், மத்ததை குடுன்னு கேட்டா சரின்னு கொடுப்பார், உன்னையே கொடுன்னு கேட்டா இன்னும் சந்தோஷமாவே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட மெய்யனாகும் சத்தியமானவராக இருக்கிறார். யாருக்குன்னா விரும்பி தன்னை மட்டுமே விரும்பி தொழுவார்க்கு எல்லாம், தன்னை வழிபடக்கூடிய அத்தனை பேருக்கும் சத்தியமானவராக பெருமாள் இருக்கிறார்.